ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுறேன். நடிகர் சிவகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ ஆடியோ ஃபங்க்ஷன்ல தன்னுடைய மகன் சூர்யா அவர்களை ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காரு. அது நல்ல விஷயம் தான். ஆனா அதுக்காக மற்ற நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா தரம் தாண்டி பேசியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது சினிமா வட்டாரத்திலே அதை ஏத்துப்பாங்களா அப்படின்றது தெரியலீங்க. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, தமிழ் சினிமாவில முதல் முதல் சிக்ஸ் பேக் வச்சது என் பையன் தான்டா, இதுக்கு அடுத்து யாராச்சும் சிக்ஸ் பேக் வச்சு நடிச்சிருக்காங்களா, கார்த்தி நடிச்சிருக்கானான்னு வந்து அவங்க பையன் பேரை சொல்றாரு. முதல் முதல்ல சிக்ஸ் பேக் வச்சு நடிச்சவர் நடிகர் சூர்யா தான். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. பட் இப்போ சிக்ஸ் பேக்ன்ற ஒரு விஷயம் வந்து சாதாரணமாயி போச்சு. நம்ம தெருவில் இருக்கக்கூட சின்ன சின்ன +2 படிக்கிற பையன்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் பேக் வைக்க ஆரம்பிச்சான். ஸோ இதை ஒரு டாபிக்கா இப்போ வந்து சிவகுமார் பேசுனது வந்து பாத்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம பேசுன மாதிரி ஒரு விஷயமா இருக்கு. 2008 வந்து பாத்தீங்கன்னா வாரணம் ஆயிரம் ரிலீஸ் ஆகுது. வாரணம் ஆயிரம் படத்துல தான் வந்து சிக்ஸ் பேக் வச்சிருப்பார் நம்ம நடிகர் சூர்யா அவர்கள். அதே வருடம் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஷால் அவர்கள் நடிப்புல சத்தியம் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. பட் அதுலயும் சத்தியம் படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா விஷால் அவர்கள் வந்து சிக்ஸ் பேக் வச்சிருப்பாரு. ஸோ அப்படி பார்த்தா இந்த ரெண்டு படங்களும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆனது தான். அப்போ சூர்யாவுக்கு போட்டியா நடிகர் விஷால் அவர்களும் சிக்ஸ் பேக் வச்சிருக்காரு அப்படின்றது தான் உண்மை. இதுக்கு முன்னால தமிழ் சினிமா நடிகர்கள் செய்யாத சாதனையை வந்து சூர்யா செஞ்சிடல. அதாவது உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆளவந்தான் படத்துக்காக உடம்பு அப்படி ஏத்தி இருப்பாரு. ஸோ அந்த சாதனையோட கம்பேர் பண்ணக்குள்ள இந்த சிக்ஸ் பேக் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு பெரிய சாதனை இல்லை. அதே போல அதுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சரத்குமார் அவர்கள் அவரு கூட வந்து பாத்தீங்கன்னா புலன் விசாரணையில அவர் உடம்பு அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அந்த உடம்பை காட்டியே வந்து பாத்தீங்கன்னா அவர் நிறைய திரைப்படத்துல வந்து அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் அவரு உடம்ப ஃபிட்னஸா வந்து அவ்வளோ பில்டப்பா வந்து வச்சுட்டு இருப்பார் உடம்ப. ஸோ அவரு பண்ணாததை வந்து சூர்யா அவர்கள் பண்ணிடல. இவருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நடிகர்கள், தனுஷ் வந்து பொல்லாதவன்ல வச்சுட்டாரு, தளபதி விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலாயுதம் படத்துல வச்சுட்டாரு, ஈவன் மொட்டை ராஜேந்திரன் காமெடி நடிகர் அவரும் வச்சுட்டாரு. மொட்டை ராஜேந்திரன் அவர் சிக்ஸ் பேக் வச்சிருக்காரு. சூர்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சீமராஜா படத்துல வச்சிருப்பாரு, விடுதலை படத்துல சிக்ஸ் பேக் வச்சிருப்பாரு. ஸோ இந்த சிக்ஸ் பேக்ன்றது வந்து சாதாரணமாயி போச்சு இப்போ. ஆனா அதை முதல் முதல்ல தமிழ் சினிமாவுக்கு கொண்டு வந்தவர் சூர்யா தான். பட் அதை வந்து தலைக்கணத்தோட சிவகுமார் அவர்கள் பேசுறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் தலைக்கணத்தோட உச்சம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ இது எல்லாத்தையும் விட ஆறுதலான ஒரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட்ரோ ஆடியோ ஃபங்க்ஷன்ல நடிகர் சூர்யா அவர்களை சொல்லலாம். சிவகுமார் அவர்கள் பேசிட்டு இருக்காரு, சூர்யாவுக்கு அப்புறம் யாருன்னா சிக்ஸ் பேக் வச்சாங்களான்னு அவர் பேசுறப்போ சூர்யா அவர்கள் எதுக்கு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி கூட கை காட்டி இருப்பாரு. ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ண வேண்டிய விஷயம். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா சூர்யா அவர்கள் ஸ்டேஜில் பேசுறப்போ சிவகுமார் என்னதான் சூர்யாவை புகழ்ந்து பேசினாலும் சூர்யா அவர்கள் ஸ்டேஜில் பேசும்போது ஒரே ஒரு வார்த்தை கூட தன்னை புகழ்ந்து அவர் பேசவே இல்லை. சூர்யா அவர்கள் புகழ்ந்து பேசுனதெல்லாம் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்தோட டீம், அந்த படத்துல நடிச்ச நடிகர்கள், அந்த படத்துல வேலை செஞ்ச தொழில்நுட்ப கலைஞர்கள், அந்த படத்தோட கேமராமேன், அந்த படத்தோட டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ், அந்த படத்தோட கோ டைரக்டர்ஸ், ஸோ இவங்க எல்லாரையும் தான் வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்து பேசினாரே தவிர சூர்யா தன்னை பத்தி ஒரு இடத்துல கூட புகழ்ந்து பேசல நடிகர் சூர்யா அவர்கள். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூர்யா அப்படின்ற ஒரு நடிகருக்குள்ள ஒரு நல்ல மனிதர், ஒரு தன்னடக்கமான மற்றவங்களை மதிக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒளிந்திருக்கார் அப்படின்றத காட்டுது. ஸோ அந்த விதத்துல நடிகர் சூர்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அவரோட நல்ல மனசு தான் வந்து இந்த இடத்துல காட்டுது. ஸோ இப்படி ஒரு நல்ல மனிதரை கெடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவரை சுத்தி இருக்கக்கூடிய அவர் குடும்பம் தான் அப்படின்னு நினைக்கிறப்பதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த ரெட்ரோ திரைப்படமாவது நடிகர் சூர்யா அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரணும், நல்ல ஒரு திருப்பு முனையா இந்த படம் அமையணும்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.